So level one audio மிக்சரில் இது ஃபோர்த்து கிளாஸு. ஸோ இந்த ஃபோர்த்து கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா output section and basic sound setup. ஓகேங்களா? ஸோ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ஒன், கிளாஸ் டூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா class three. Class one class டூவில் ஆடியோ மிக்சருடைய இன்ட்ரோடக்ஷன், மிக்சருடைய பார்ட்ஸ் அண்டு சேனல் செக்ஷனை பற்றி பார்த்தோம். ஆடியோ மிக்சர் த்ரீ கிளாஸில் ஈக்குவலைசர் டீட்டெயில்ஸ் அண்ட் மற்றும் கெயினுடைய ஸ்ட்ரக்சரை பற்றி பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இது ஃபோர்த்து கிளாஸு. ஸோ நீங்கள் அந்த ரெண்டு ரெண்டு வீடியோவும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஃபோர்த்து கிளாஸில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். நீங்கள் ஒன் டூ த்ரீ அப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபோர்த்து கிளாஸ்க்குள்ளே போயிடலாமா? ஸோ இதனுடைய பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, கோர்சஸ். ஓகேங்களா? ஸோ அதோட லிங்க்கை நான் உங்களுக்கு கீழே கொடுத்துருவேன். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இமேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ஒன் கிளாஸ் டூக்கு பிடிஎஃப் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீக்கும் ஃபோருக்கும் கீழே பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கோம். உங்களுடைய ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா அவுட்புட் என்றால் என்ன? ஓகேங்களா? ஸோ இதுதான் கொஷின். அவுட்புட்னா ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஒரு டிவைஸ் இருக்குது, அதுக்கு பேர் மிக்சர் அப்படின்னா ஸோ அதுக்குள்ளே நம்ம ஆடியோவை உள்ளே கொடுக்க போகிறோம் அப்படின்னா அது இன்புட். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அந்த டிவைஸ்லேருந்து ஆடியோவை வெளியே எடுக்க போகிறோம் அப்படின்னா அது அவுட்புட். ஸோ மூணு விஷயம் நம்ம இந்த மிக்சரில் பண்ணுவோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இன்புட்டில் ஆடியோவை கொடுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல், அதனுடைய ஃப்ரீக்குவன்சியை நம்ம ஏற்றி இறக்கி அதை கண்ட்ரோல் பண்ணுவோம் அந்த ஆடியோவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அவுட்புட்டில் கொடுத்துருவோம். டைப் ஆஃப் அவுட்புட்ஸ், மிக்சர்லேருந்து வரக்கூடிய ஆடியோவை எத்தனை வகைகள் அவுட்புட் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்தோம் அப்படின்னா மெயின் அவுட்புட், மானிட்டர் அவுட்புட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி அவுட்புட். ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொன்று இருக்கும், குரூப் இருக்கும், ஆக்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போதைக்கு மெயினாக மூணு இருக்குது, மெயின் அவுட்புட், மானிட்டரு, யூஎஸ்பி. ஓகேங்களா? ஓகே, மெயின் அவுட்புட் எதுக்காக யூஸ் ஆகுது? ஆடியன்ஸோடைய ஃப்ரண்ட் ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணலாம், சரௌண்டிங்க்கு கிடையாது. ஃப்ரண்ட்டில் லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக ஃப்ரண்ட்டில் ஸ்டேஜ் ஃப்ரண்ட்டில் யூஸ் பண்ணிங்க பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிஜே செட்டப்பில் பார்த்தீங்க அப்படின்னா டாப்பு பேஸுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ரெண்டு டாப்பு ரெண்டு பேஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அந்த டாப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட்டுக்கு ஒரு டாப்பையும் ரைட்டுக்கு ஒரு டாப்பையும் கொடுத்துடலாம். சில பேர் கிராஸ் ஓவர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கிராஸ் ஓவர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட்டை யூஸ் பண்ணியும் சப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் அவுட்புட் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா ஃப்ரண்ட்டோடைய ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டர் அவுட்புட். இது என்ன மானிட்டர் அவுட்புட் அப்படின்னா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய சிங்கருக்கும் ஸ்பீக்கருக்கும் அவங்களுக்கே ஒரு ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஸ்டேஜில் நின்று பாடுறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்த மாதிரி ஒரு ஸ்பீக்கர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் மானிட்டர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கீபோர்டு இன்ஸ்ட்ருமெண்டல் வாசிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் அவங்க லிசன் பண்ணுறதுக்காக அவங்க என்ன வாசிக்கிறாங்க அப்படின்னு லிசன் பண்ணுறதுக்காக அவங்களுக்கே ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டர்.
மிக்சர் ஆப்ரேட் பண்ணக்கூடிய பர்சன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹெட்ஃபோன் போட்டுட்டு அவங்கள அவங்களே லிசன் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு அவங்களே லிசன் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லிசன் பண்ணுறதுக்கும் இந்த மானிட்டர் அவுட்புட் யூஸ் ஆகும். நீங்கள் கேட்கலாம், மிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மானிட்டர் தான் இருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா ஹையர் எண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மானிட்டர் இருக்கும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மானிட்டர் எத்தனை இருக்குது அப்படின்னா லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு ஸ்டுடியோவில் ஒரு மானிட்டர் ரெண்டு மானிட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க, லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும். ஸோ இந்த மானிட்டர் அவுட்புட் உங்களுக்கு ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ இதை பார்த்தோன்னா சிங்கர் கொடுத்துட்டோம் ரெண்டுத்தையுமே அப்படின்னா நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்டல் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஆக்ஸை கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஸ் ஒன்னுடைய கண்ட்ரோல். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் டூ உடைய கண்ட்ரோல், ஆக்ஸ் த்ரீ உடைய கண்ட்ரோல். ஆக்ஸ் ஃபோர் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஆக்ஸ் ஃபோராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எஃபெக்ட்ஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் இங்கே மானிட்டரில் உங்களுக்கு போட்டு இல்லாத பட்சத்தில், ஃபில்லான பட்சத்தில் நீங்கள் இந்த ஆக்ஸ் ஒன்றை கீபோர்டுக்கும் இதை கிட்டாருக்கும் இதை பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ஸ் கிட்டுக்கும் நீங்கள் கொடுத்துடலாம். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா இந்த ஆக்ஸ் ஒன்று இந்த ரோ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வச்சுட்டு நைன்த் இன்புட்டில் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கிட் கீபோர்டு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஆக்ஸ் ஒனில் அவருக்கு மட்டும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவருக்கு வச்சுட்டு நீங்கள் அவருக்கு ஆக்ஸ் ஒன்றை கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் கோர்ஸை பிடிக்கும்போது உங்களுக்கு இது ஃபுல்லாகவே ஈஸியாக புரியும். ஓகேங்களா? உங்களுக்கு புரியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம்பிள் விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ மானிட்டர் கண்ட்ரோல் எதுக்காக அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி அவுட்புட். ஸோ இந்த யூஎஸ்பி அவுட்புட் எங்கே இருக்குது அப்படின்னா தோருக்கு பார்த்தீங்களா மிக்சருடைய பேக் சைடில் இருக்கும். ஓகேங்களா? மிக்சருடைய பேக் சைடில் இதை பார்த்தீங்கன்னா பிரிண்டர் கேபிளில் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த பிரிண்டர் கேபிள். ஸோ நீங்கள் லாஸ்ட்டாக வந்துடுங்க, எப்பயுமே கீழே கொடுத்துருப்பாங்க இது எந்த போர்ட் யூஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் அண்டு சிக்ஸ்டீன். ஸோ அதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா யூஎஸ்பியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. போட்டிருந்தாங்க அப்படின்னா ஸோ அதுக்கு நேர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் கொடுத்துருப்பாங்க, புஷ் டைப் பட்டன். இது இங்கே கொடுத்துருக்கா பாருங்களா. லைனுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா மேலே இருக்கணும். ஒன் டைம் இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபுல் கண்ட்ரோல், ஸோ இந்த ஆக்ஸ் இந்த ஏவி ஒர்க் ஆகாது, இந்த ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் ஒர்க் ஆகாது. இதை புஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ எது ஒர்க் ஆகும் அப்படின்னா நம்ம பின்னாடி போட்டோம் பார்த்தீங்களா, பிரிண்டர் கேபிள் மூலியமாக கம்ப்யூட்டர் கனெக்ட் பண்ண பார்த்தீங்களா, அது மூலயமா மிக்சருடைய டிஜிட்டல் ஆடியோ போயிடும். அங்கேருந்து கம்ப்யூட்டர்லேருந்து டிஜிட்டல் ஆடியோ மிக்சருக்கு வந்துடும். வெறும் இன்புட்டுக்கு மட்டும்தான் நான் சொன்னது, இன்புட்டுக்கு. அவுட்புட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் ப்ரெஸ் பண்ணாட்டாலும் அவுட்புட் உங்களுக்கு போயிடும். கிளாஸ் ஃபோரில் அவுட்புட் தான் பார்க்குறோம், அதனால் அவுட்புட்டுக்கு நான் இதை அழுத்தணுமானா தேவை கிடையாது. இன்புட் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா மட்டும்தான் இந்த ரோ உங்களுக்கு. ஆம்பிளிஃபையர் ஏன் தேவை? ஓகேங்களா? சில பேர் கேட்பாங்க, ப்ரோ மிக்சர்லேருந்து டேரெக்டாக ஸ்பீக்கருக்கு கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஸ்பீக்கராக இருக்கணும். ஓகேவா? பேசிவ் ஸ்பீக்கராக இருந்துச்சு அப்படின்னா அது ஒர்க் பண்ணாது. ஏன் ஆம்பிளிஃபையர் தேவை நம்ம அதை பார்த்துடலாம், அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். ஓகேங்களா? மிக்சரில் இருக்கிற சவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா அது சவுண்டை கண்ட்ரோல் மட்டும் தான் பண்ணும் மிக்சர். ஓகேங்களா? ஆம்பிளிஃபைலாம் பண்ணாது.
மிக்சருடைய கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. நம்ம மிக்சர் கிளாஸில் இருக்கோம். அதனால் வந்து மிக்சர் என்ன பண்ணும் அப்படின்னா மிக்சர் சவுண்டை கண்ட்ரோல் மட்டும் தான் பண்ணும். அதுக்கு பவர் கொடுக்காது, ஒரு ஆம்பிளிஃபைலாம் பண்ணாது. அப்போ நீங்கள் என்ன மாதிரி ஸ்பீக்கர் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, பேசிவ் ஸ்பீக்கர் இருந்துச்சு அப்படின்னா ஆம்பிளிஃபையர் அவசியம் தேவை, ஏதாச்சும் ஒரு ஆம்பிளிஃபையர் இருக்கணும். ஓகேவா? ஆக்டிவ் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆம்பிளிஃபையர் வந்து இன்பில்டாகவே இருக்கும். ஒரு பிரதர் என்கிட்ட கமெண்ட் கிரியேட் பண்ணியிருந்தார். அப்போ என்ன கமெண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, ப்ரோ எங்கள் சர்ச்சில் வந்து நாங்கள் மிக்சர் யூஸ் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆம்பிளிஃபையர்லாம் நாங்கள் வைக்கலையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஸ்பீக்கர். ஆக்டிவ் ஸ்பீக்கரை பற்றி நம்மளே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். டிஎஸ்பி மானிட்டர், கிளாரியனுடைய இது, ஜேபிஎல் இதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஸ்பீக்கர். அப்போ இன்பில்டாகவே ஆம்பிளிஃபையர் இருக்கும். நீங்கள் பவரை கனெக்ட் பண்ணிவிட்டு மிக்சர்லேருந்து அவுட்புட் எடுத்து போய் டேரெக்டாக நீங்கள் இன்புட் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஆடியோ கேட்க ஆரம்பிச்சிடும். ஆனால் பேசிவ் ஸ்பீக்கரில் நீங்கள் பவர் ஆம்பிளிஃபையரோ ஏதோ ஒரு ஆம்பிளிஃபையர் நீங்கள் வச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆம்பிளிஃபையர் ஏன் தேவை அப்படின்னா, மிக்சர் வந்து சவுண்டை கண்ட்ரோல் மட்டும் தான் பண்ணும், ஆம்பிளிஃபை பண்ணாது. அதனால் நம்ம அடிஷ்னலாக ஆம்பிளிஃபையர் வச்சு தான் ஆகணும். ஓகேவா? ஆக்டிவ் ஸ்பீக்கராக இருந்தால் மட்டும் ஆம்பிளிஃபையர் தேவையில்லை. இது புரிஞ்சிச்சிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் சவுண்டு கனெக்ஷனுடைய ஃப்ளோ. லாஸ்ட்டு ரெண்டு கிளாஸ்லேருந்தே நம்ம இதை புஷ் பண்ணிகிட்ருக்கோம், என்ன ஆர்டரில் இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா இந்த ஆர்டர் உங்களுக்கு மைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா தான் ஸோ நடுவில் என்ன இருக்குது அப்படின்றது தெரியும். ஓகேவா? அதனால தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைக்கு, மைக்லேருந்து மிக்சருக்கு போகணும் ஆடியோ, மிக்சர்லேருந்து ஆம்பிளிஃபையர் போகணும், ஆம்பிளிஃபையர்லேருந்து ஸ்பீக்கருக்கு போகணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஆக்டிவ் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மிக்சர்லேருந்து டேரெக்டாக ஜம்ப் ஆகி ஸ்பீக்கருக்கு, ஆக்டிவ் ஸ்பீக்கருக்கு போயிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் சவுண்டு செட்டப் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா ஃபேடரும் டவுனில் தான் இருக்கணும். சில இடத்துலாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு சர்வீஸ் எல்லாம் மைக்கை சொருகும் போது ஒரு சவுண்டு கேட்கும், பிடுங்கும் போது ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அந்த மாதிரி நாய்ஸ்லாம் வர விடுவாங்க நடுவில். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ப்ராப்பராக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி எல்லாமே ஃபேடரும் டவுனில் இருக்கணும், மாஸ்டர் ஃபேடர் டவுனில் இருக்கணும், மைக்கு கேபிளை கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு தான் நீங்கள் மிக்சர் ஆன் பண்ணிவிட்டு ஆம்பிளிஃபையர் ஆன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெயினை செட் பண்ணணும். ஓகேவா? இந்த கெயின் இந்த கெயினை நீங்கள் செட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு கெயினை செட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஃபேடர்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும். இதுதான் ஒரு ப்ராப்பர் வே. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் அப்புறமா கூட ஆன் பண்ணலாம், ஆனால் அப்போ டிஸ்டர்பன்ஸ் க்ரியேட் ஆகும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக மிக்சரை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா ஸோ இதுதான் கரெக்ட் வே. ஓகேங்களா? ஆன் பண்ணும்போது மிக்சர்லேருந்து ஆம்பிளிஃபையருக்கு போவீங்க, ஆஃப் பண்ணும்போது ஆம்பிளிஃபையர்லேருந்து மிக்சருக்கு வருவீங்க. அப்படின்னா ஆம்பிளிஃபையர் ஆஃப் பண்ணுங்கள், நெக்ஸ்ட்டு மிக்சர் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஆஃப் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆம்பிளிஃபையர் எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணுறங்க, லாஸ்ட்டாக மிக்சர் ஆஃப் பண்ணுங்கள். ஏன் ப்ரோ அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்லேயே மிக்சர் ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் என்ன ஆகும் அப்படின்னா டொப்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஓகேவா? மிக்சர் ஆஃப் ஆக போகுது அப்படின்னா இன்புட்டில் வோல்டேஜ் கட் அவுட் ஆகுது அப்படின்னா அந்த சவுண்டு உங்களுக்கு ஆம்பிளிஃபைல அதிகமாக கேட்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆம்பிளிஃபையரை ஆஃப் பண்ணணும். ஓகேங்களா? ஆர்டர் பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த ஆர்டரை மாற்றினீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் டேமேஜ் சீக்கிரமாக ஆக வாய்ப்பு இருக்குது. சேஃப்டி ரூல்ஸை பற்றி பார்த்தலாம். சேஃப்டி ரூல்ஸில் சடனாக வால்யூம் எப்பயுமே எங்கேயுமே இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. அது ஆம்பிளிஃபையராக இருந்தாலும் சரி, மிக்சராக இருந்தாலும் சரி, சடனாக நீங்கள் ஸ்வைப் பண்ணுறத வச்சுக்கவே கூடாது. ஸோ ஸோ சடனாக ஏற்றுறது, சடனாக இன்க்ரீஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்துலேயுமே. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்டேஷன் தெரியும். ஸோ எந்த அளவுக்கு வைக்கணும் அப்படின்ற அந்த டிஃப்ரெண்டேஷன் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணால் தான் அது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஓகேங்களா? சடனாக இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம் எப்பயுமே. அதேமாரி ஃபீட்பேக் வருது அப்படின்னா, உங்களுக்கு விஸ்லிங் சவுண்டு வருது அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய கிரவுண்டில் நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்காக ஆடியோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்பீக்கரில் விஸ்லிங் வருதுன்றதை நீங்கள் நோட் பண்ணணும். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாலு ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணுவீங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆம்பிளிஃபையருமே ஒரே டைமில் விஸ்லிங் வராது. உதாரணத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மானிட்டரில் திடீர்னு ஒரு விஸ்லிங் வரும், இல்லைனா சரௌண்டிங் ஸ்பீக்கரில் வரும், இல்லைனா ஃப்ரண்ட் ஸ்டேஜில் ஸ்பீக்கரில் வரும். ஸோ எந்த ஸ்பீக்கரில் கரெக்டாக வருதோ அதை பார்த்து அந்த ஆம்பிளிஃபையருக்கு மட்டும் நீங்கள் ஹையோ மைக்கை வந்து கிட்ட வைக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபீட்பேக்கை பற்றி ஃபுல் கிளாஸஸ் எங்கே வருது அப்படின்னா ஃபிஃப்த்து கிளாஸில் உங்களுக்கு ஃபீட்பேக்கை பற்றி தான் வருது. Feedback and common sound problem, so இதை பற்றி தான் வருது. ஸோ அதனால் நான் ஃபீட்பேக்கை பற்றி இங்கே ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுக்குறேன். ஸோ ஃபீட்பேக் வந்துச்சு அப்படின்னா அதை இக்னோர் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபீட்பேக் தானே பரவாயில்ல, அதுவே அடங்கிடும்பா, சவுண்டாக பேசுகிறதுனால தான் வருது, வேணா கம்மி அடுத்தது கம்மியாக பேசுகிற ஒருத்தர் வருவார், அப்போ கரெக்டாகிடும் அப்படின்ட்டு நீங்கள் இக்னோர் பண்ண வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லூஸ் கேபிளை யூஸ் பண்ணாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கேபிளை கனெக்ட் பண்ணிருவாங்க, அதுக்கப்புறம் அதை ஒரு பொசிஷனில் திருப்பி வைக்கும்போது தான் அது ஒர்க் ஆகும். ஸோ அந்த மாதிரி கேபிளாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நாய்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ ஆம்பிளிஃபையர் ஆன் பண்ணதுலேருந்து நீங்கள் ப்ரோக்ராம் முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படின்னு ஒரு சவுண்டு ஒன்று வரும். ஸோ அந்த சவுண்டை நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா லூஸான கேபிளை யூஸ் பண்ணாமல் நல்லா ப்ராப்பர் கேபிளாக குவாலிட்டியான கேபிளாக யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா?
கிளாஸ் ஃபோரில் சாப்டரில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா மூணு அவுட்புட் தான் இருக்குது. ஸோ இன்னும் எக்ஸ்ட்ராவான அவுட்புட், இன்னும் குரூப் அவுட்புட், ஆக்ஸ் அவுட்புட்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் அப்கமிங் கிளாஸஸில் இல்லைனா நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கில் நான் உங்களுக்கு சொல்லி கவர் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? யூஎஸ்பி அவுட்புட்டில் யூடியூப் லைவு, லேப்டாப்புக்கு மொபைல் கனெக்ட், ஸோ இதெல்லாம் எப்படி பண்ணுறது, இந்த கனெக்ட் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றியும் ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் ஃப்யூச்சரில் வீடியோ வந்துடும். ஸோ வீடியோ வந்துச்சு அப்படின்னா அதை நான் லிங்க்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ ஏன்னா வீடியோ ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. ஸோ அதுக்காக தான்.
ஸோ இந்த நாலு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கொஷின் தான். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா விஸ்லிங்கும் நாய்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா காமன் சவுண்டு ப்ராப்ளம்ஸ். ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். Thank you.